ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மீஷோவில் வந்து சில குர்த்திஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணி அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம் வாங்க. மா ஃபஸ்ட்டு குர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் குர்த்தி தான். ஏன்னா இது கவருக்கு வெளியவே வந்து நல்லாவே வந்து விசிபிளாக தெரியுது என்ன கலர்னு, அந்த மாதிரி இருக்குது பேக்கிங். பட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குர்த்தி வந்து சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு டேமேஜ் கீமேஜ் எதுவும் இல்லாமல் நல்லா நீட்டாக இருந்துச்சு. நல்லா shining cloth, art silk cloth. இது பார்த்தீங்கன்னா கையில் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்டர் எதுவும் இல்லை. இந்த நெக் டிசைன் மட்டும்தான். நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. உள்ள லைனிங் இல்லை, பட் ஆனால் வந்து துணி வந்து லேசாலாம் இல்லை, நல்லா வந்து கெட்டியாகவே இருந்துச்சு. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு ஷைனிங்காக. இது பார்த்திங்கன்னா நான் ஒன் நைன்ட்டி டூ ருபீஸ்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன் ஆஃபரில். ஏன்னா இந்த மீஷோவில் பார்த்திங்கன்னா லைவ் ஷாப் இருக்குது இல்லைங்களா, அதில் ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கும்போது நமக்கு ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் முடிக்கும் நமக்கு ப்ரைஸ் கம்மியாக தான் கிடைக்கிது. அதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த குர்த்தி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒன் நைன்ட்டி டூ ருபீஸ்க்கு வந்து ஒர்த்து தான். இது வந்து செகண்ட் பார்சல். செகண்ட் நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெட் ஷால் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பிளாக் அண்ட் ரெட்டில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த பார்டர்லாம் பார்த்திங்கன்னா எம் ஒரு ஸ்டிச்சிங் போடலை, அப்படியே இந்த ரோல்லேருந்து கட் பண்ணி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து நல்லா லாங்காகவே இருந்துச்சு. நார்மலாக ஷால் எந்த லென்த் இருக்குமோ அந்த லென்த் இருந்துச்சு. நெட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட் நெட் கொடுத்துருந்தாங்க. மொட மொடன்லாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. அது ஒன் செவன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். இப்போ வந்து இது அடுத்த பார்சல், இது மூணாவது பார்சல். இது பார்த்திங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலர் வந்து குர்த்தா. இதோட நெக் டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு ஜரி பார்டர் இருக்கும் இல்லையா, அதில் தான் வந்து நெக் டிசைன் கொடுத்துருந்தாங்க. அதே பார்டர் டிசைன் பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட்லேயும் அந்த டாப்போட பார்டர்லேயும் கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே நல்லா வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுக்கும் லைனிங் இல்லை, ஆனால் கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருந்துச்சு. இது ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே விலை கம்மி தான், ஆனால் குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்து தான். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் வந்து ஒரு எம்ப்ராய்டு ஒர்க் போட்ட குர்த்தா. இது வந்து நான் ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்போயுமே த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலேயே தான் இருக்கும் இது ப்ரைஸ், அதனால் வாங்கவே இல்லை. இப்போ தான் ஆஃபரில் வந்து அந்த நான் சொன்ன லைஃப் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து டூ எயிட்டீனுக்கு தான் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நல்லா வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஹேண்ட்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த குட்டி குட்டியாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த பார்டர் பார்டர்லேயும் இந்த டாப் சுற்றியும் கொடுத்துருந்தாங்க, பின் சைடும் வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இது ஒர்த்து தான். இந்த பின்னாடி தான் வந்து அந்த கேன்வாஷ் வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த குர்த்தா. டூ எயிட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து குர்த்தா கிடையாது, இது ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் வந்து பெரிய சைஸில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்சது பார்த்திங்கன்னா குட்டி சைஸில் வந்து கொடுத்துட்டாங்க.
இது வந்து பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பெரிய சைஸ் தான் வேணும். அதனால் இதை நான் ரிட்டன் போட்டுருவேன். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த கேப் வந்து மூடி மூடவே இல்லை, பூட்டவே முடியல. இது வந்து கண்டிப்பாக இதை ரிட்டன் போட்டுருவேன். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.